ஜோதிக்கு எப்படியோ அவளை சமாளித்து ஃபோனை வைப்பதே பெரிய விஷயமாக போய்விட்டது. இனியா ஃபோனை வைத்த உடனே ஜோதி சந்துருவிற்குத்தான் ஃபோன் செய்தாள். என்னாச்சு அண்ணி என்றான் சந்துரு. உனக்கு என் மேலே இருந்த கோவத்தை தீர்த்துக்கிட்ட இல்லை என்றாள். எப்படி இப்படியெல்லாம் பிளான் பண்ணி மாட்டிவிட்ட? ஓஹோ, அப்போ பிளான் சொதப்பிடுச்சா? அது ஃபீல் பண்ணுற விஷயந்தான், இருந்தாலும் நான் இன்னைக்கு எஸ்கேப் ஆகிட்டேன் போலி இருக்கே என்றான். பாவி, நீ பிளான் பண்ணி தானே என்னை இப்படி செஞ்ச? இல்லை அண்ணி, இனியா அண்ணி நேரில் போனால் ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும் தான் நான் நினச்சேன். இருந்தாலும் எதுக்கும் உங்ககிட்ட சொன்னேன். நீங்கள் அவசரப்பட்டு ஃபோன் பண்ணி வாங்கி கட்டிக்கிட்டதுக்கு நான் பொறுப்பா சொல்லுங்க? நீ இதுவும் சொல்லுவ, இதுக்கு மேலேயும் சொல்லுவ. இன்னைக்கு ஓன் டே, ஸோ நீ நடத்து. அவன் சிரித்து கொண்டே, நீங்கள் இப்படி பேசுகிறத கேட்கறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்கு தெரியுமா என்றான். இனியாவிற்கு வீட்டிலும் நிலைமை சரியில்லை. அம்மா முன்பு போல் சரியாக பேசுவதில்லை. எதை பற்றி பேசினாலும் இப்போதெல்லாம் அவளுக்கு எதையும் சரியாக முடிவெடுக்க இயலவில்லை என்று கொண்டு வந்து நிறுத்திவிடுகிறார். முன்பெல்லாம் என் பொண்ணு எதை செஞ்சாலும் சரியாதான் செய்வா என்று சொல்லும் அம்மா இன்று இப்படி பேசுவதை அவளால் தாங்கிக் கொள்ள இயலவில்லை. அப்படி நான் என்னதான் செய்து விட்டேன்? அம்மாவே எல்லோர் வீட்டிலும் உள்ள அம்மாவை போல் காதல் தவறு என்று சொல்லி வளர்த்ததில்லை. ஆனால் இந்த படிக்கும் காலத்தில் செய்யும் காதல்தான் தவறு என்று கூறுவார். அதிலும் அக்காவிற்கே திருமணம் செய்யும் முன்பு யாரையாவது விரும்புகிறாயா என்று கேட்டுவிட்டு தான் திருமணம் செய்தார்கள். ஆனால் இப்போது என் நிலைமை ஏன் இப்படி ஆகிவிட்டது என்று எண்ணி வருந்தி கொண்டிருந்தாள். இனியா நியூஸ் பேப்பரை கையில் வைத்து கொண்டு நானும் படிக்கிறேன் என்ற பெயரில் ஏதேதோ யோசித்து கொண்டிருந்தாள். ஹாஸ்பிட்டலில் எப்படியோ நேரம் போய்விடுகிறது. ஆனால் வீட்டிற்கு வந்தாலோ சூழ்நிலையே மாறி நேரம் நகருவதே இல்லை. ராஜகோபாலும் அங்குதான் அமர்ந்து கொண்டிருந்தார். அவர் இனியாவைத்தான் பார்த்து கொண்டிருந்தார். பேப்பர் படிக்கிறேன் பேர்வழி என்று அவளின் எண்ணங்கள் இங்கு இல்லாததை பார்த்து கொண்டுதான் இருந்தார். ஆனால் என்ன செய்வது, எதையும் தன்னால் சரி செய்ய இயலவில்லையே என்று வருந்தி கொண்டிருந்தார். முன்பெல்லாம் தான் எது செய்தாலும் தவறு செய்தாலும் ஏதும் கேட்காத தன் மனைவி இப்போது இந்த விஷயத்திற்கு போர்க்கொடி ஏற்றும் போது என்ன செய்வது என்று தெரியாமல் விழிக்க வேண்டிய நிலையில்தான் இருக்கிறார் ராஜகோபால். இவ்வாறு அவரவர் அவர்களின் எண்ண ஓட்டங்களில் இருக்கும் போதே வீட்டிற்குள் வந்தாள் ஜோதி. வந்த உடனே அப்பாவிடம் அபியை கொடுத்துவிட்டு இனியாவிடம் திரும்பி, இந்த வீக் எண்டு ஃப்ரீயா என்றாள். இல்லக்கா, ஹாஸ்பிட்டல் போகணும். என்னடி இப்படி சொல்கிற? என்னக்கா? இல்லடி, நீ ஃப்ரீனா நாம் இந்த வீக்கெண்டு நாம் பெங்களூர் போகலாம். இல்லைக்கா, நான் வரல. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எனக்கு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அதுவும் இல்லாமல் பெங்களூர் எல்லாம் எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை என்றாள். என்னடி சனிக்கிழமை மட்டும்தானே ஹாஸ்பிட்டல், லீவு போட்டுடு. உங்கள் மாமாவுக்கு பெங்களூரில் கொஞ்சம் வேலை இருக்குது. நாமளும் அப்படியே அவர் கூட போனால் அவர் வேலை முடிஞ்ச பிறகு அப்படியே ஊர் சுற்றலாம், மைசூர் எல்லாம் போயிட்டு வரலாம். என்ன சொல்கிற? மாமா கூட தானக்கா போகிற, நீ போயிட்டு வா, நாம் இன்னொரு டைம் போகலாம் என்றாள் இனியா. இனியாவின் தாய் தந்தை இருவருமே இந்த பேச்சை கேட்டுக்கொண்டுதான் இருந்தார்கள். ராஜகோபாலோ போயிட்டு வாமா என்றார், மகளின் மனநிலை கொஞ்சம் மாறும் என்று எண்ணி. ஆனால் லட்சுமியோ இது எதிலும் கலந்து கொள்ளாமல் அமைதியாக இருந்தார். அவருக்கு ஜோதியின் மேலும் கோபம். அவளும் எல்லாம் தெரிந்தும் தன்னிடம் மறைத்து விட்டாள் என்று. எனவே அவளிடமும் சரியாக பேசுவதில்லை. அவர் பேசுவதெல்லாம் ராஜகோபாலிடம்தான். அதிலும் முக்கால்வாசி சண்டைதான் போடுவார். மாமாவுக்கு கொஞ்சம் ஒர்க்கு இருக்கு, அவர் திடீர்னு வர முடியாமல் போனாலும் நாம் மட்டும் சுற்றி பார்த்துட்டு வரலாம். ஜோதி அப்படியே பேசிக்கொண்டே இனியாவை தனியாக வருமாறு கண்ணால் சைகை காண்பித்தாள். இனியாவும், அக்கா நான் ஒரு புது புக்கு வாங்கியிருக்கேன், என் ரூமில் இருக்கு வா என்று அழைத்து சென்றாள். ரூமிற்குள் சென்று என்னக்கா என்றாள். ஏண்டி ஒழுங்கா கூப்பிட்டா வரமாட்டியா என்றாள் ஜோதி. இதுக்கு தான் உள்ளே வந்தியா? நான் தான் சொன்னேன் இல்லைக்கா, எனக்கு லீவு கிடைக்காது, அதுவும் இல்லாமல் பெங்களூர் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைக்கா என்றாள். அப்போ நீ வரமாட்ட? இல்லைக்கா, நான் ஏற்கனவே லீவு போட்டுட்டேன், அதுதான் இந்த ஒரு டைம் நீ போயிட்டு வா, நெக்ஸ்ட் டைம் நாம் எங்கேயாச்சும் போகலாம். ஓகே போடி இவளே, உனக்காக நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், நீ என்னடானா இப்படி பண்ணுற? என்னக்கா சொல்கிற? உனக்கு இளவரசனை சரி பண்ணணுன்ற எண்ணமே இல்லையா? என்னக்கா இப்படி சொல்கிற? ஏன் இல்லாமல்? அப்புறம் என்ன, கூப்பிட்டா வர வேண்டியது தானே? அக்கா அப்படின்னா அவரும் பெங்களூர் வர்றாரா? ஆமாடி அறிவே. அப்படின்னா சரிக்கா நான் வர்றேன் என்றால் ஒரு நிமிடம் கூட யோசிக்காமல். அடிப்பாவி, இவ்வளவு நேரம் நான் கூப்பிட்டேன், என்னென்னவோ சொன்னேன், இப்போ ஒரு பேரை நான் சொன்ன உடனே இப்படி பல்ட்டு அடிக்கிறியே. அவள் சிரித்து கொண்டே, விடுக்கா விடுக்கா, இதெல்லாம் அரசியல்ல சாதாரணமாப்பா. சரி சரி, அவர் எதுக்கு பெங்களூர் போகிறாரு அது உனக்கு எப்படி தெரியும்? அதுவும் இல்லாமல் இங்கே ஆஃபீஸிலேயே நான் போனால் என்னை பார்க்கலையே, அங்கே போனால் பேச முடியுமா? நிஜமாவே மாமா ஏதும் வேலை விஷயமா போகிறாரா இல்லை சும்மா சொன்னியா என்றான். ஏய் கொஞ்சம் பிரேக் விடுடி, நிஜமாவே மாமா பெங்களூரு போகிறாரு, அதுவும் யார் கூட? உங்கள் அவர் கூட தான். என்னக்கா சொல்கிற? ஆமாடி, அங்கே ஒரு கம்பெனி வாங்குகிற ஐடியாவில் இருப்பார் போல், அதோட அக்கௌண்ட்ஸ் எல்லாம் பார்க்கணும்னு வரீங்களான்னு கேட்டாராம். அப்புறம் அவரும் அந்த கம்பெனி பற்றி விசாரித்தார். ஏற்கனவே எல்லா டீட்டெயிலும் கலெக்ட் பண்ணிட்டாரு. கம்பெனியில் எந்த ப்ராப்ளமும் இல்லையா, ஓனரோட பையன் ஜெர்மனில் இருக்காராம். அதனால் இவரும் இங்கே இருக்கிற ப்ராப்பர்ட்டி எல்லாம் விற்றுட்டு அங்கேயே போய் செட்டில் ஆக போகிறாராம். அதுதான். ஸோ எல்லா ரெக்கார்ட்ஸும் கிளியராக இருக்குதான். சும்மா ஒரு முறை போய் செக் பண்ணால் போதுமா. உன் மாமா என்கிட்ட சொன்னார். உடனே நான் தான் இதுதான் சான்ஸ்னு பிளான் பண்ணிட்டேன். எப்படி என்றாள். ஐயோ அக்கா, சூப்பர்க்கா சூப்பர். நான் அத்தனை மெசேஜ் கால் எல்லாம் பண்ணியும் பேசலை இல்லை. நானே அதுக்கு சீக்கிரம் பழி வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். நீ கரெக்டாக டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்ட. அடிப்பாவி, நான் என்ன நினச்சி பண்ணா நீ என்னடானா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க. வேணாம்டி, ஒழுங்கா சமாதானமாக போகிறத பாரு. ம், அதுவும் தான். ஃபஸ்ட்டு சமாதானம்தான், அப்புறம் உடனே பழி வாங்கும் படலம் தான். என்னவோ செய், எங்களுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தா போதும். ஓகே ஓகே என்றாள் உற்சாகமாக. ம், இப்போ பேசு. யாராச்சும் ஐடியா செஞ்சால் வக்கனையாக பேசு. இல்லைன்னா அப்படியே சீக்கு வந்தவளாட்டம் பேசுறது. இல்லைன்னா யார் மேலேயா இருக்கிற கோபத்தை ஏமாந்த எங்கள் மேலே காட்டுறது. சரி சரி விடுக்கா என்றாள். பெங்களூர் செல்வதற்கு பாலுவை அழைத்து செல்ல வந்த இளவரசன் இனியாவை பார்த்ததும் பார்க்காததைப் போல் திரும்பிக் கொண்டான். ஆறு மணி கூட ஆகவில்லை. இவ்வளவு சீக்கிரம் இவள் இங்கு இருப்பாள் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. சிறிது அதிர்ந்துதான் போனான். ஆனால் அதைவிட அதிர்ச்சி அவளும் வந்து காரில் அமர்ந்தது. அவனுக்கு என்ன ஏது என்றே புரியவில்லை. பாலுதான் அவங்களும் வர்றாங்களா, நம்ம வேலையில் ஏதும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு இது பிக்னிக் மாதிரி என்றான். இளவரசன் இதை சுத்தமாக எதிர்பார்க்கவில்லை என்பதால் அதை ஜீரணிக்க அவனுக்கு சிறிது நேரம் எடுத்தது. இனியா அவனை இப்போது கண்டுகொள்ளவே இல்லை. அபிதான் பேசிக்கொண்டே வந்து பின்பு தூங்கிவிட்டாள். பெங்களூருக்கு சென்று இளவரசனும் பாலுவும் மற்ற இருவரையும் பாலுவின் நண்பனின் கெஸ்ட் ஹவுஸில் விட்டுவிட்டு சென்றார்கள். அவர்கள் வேலையை கவனிக்கச் சென்ற நேரத்தில் இவர்கள் ஷாப்பிங் சென்று திரும்பி வந்து விட்டார்கள். அவர்களின் வேலை முடிந்து வரவே கொஞ்சம் லேட்டாகி விட்டதால் நாளை எங்காவது சென்று வரலாம் என்று முடிவு செய்து விட்டார்கள். காலையில் சீக்கிரமே வெளியில் செல்ல வேண்டும் என்று சீக்கிரமே சாப்பிட்டு விட்டு உறங்க சென்று விட்டார்கள். இனியாவும் காலையில் பேசிக்கொள்ளலாம் என்று எண்ணி உறங்க தானும் சென்று விட்டாள். ஆனால் அவளுக்கு தூக்கமே வரவில்லை. எனவே இன்றே பேசிவிடுவது என்று எண்ணி பதினோரு மணி அளவில் இளவரசன் அரைக்கதவை தட்டினாள். இளவரசன் அலைச்சலின் காரணமாக உறங்கிவிட்டிருந்தான். முதலில் அவனுக்கு ஏதோ கனவில் யாரோ கதவை தட்டுவது போல்தான் இருந்தது. பின்புதான் தூக்கத்தில் இருந்து வெளியே வந்து கதவை திறந்தான். தான் மட்டும் தூக்கம் வராமல் தவிக்கும் போது தூங்கிக் கொண்டே வந்து கதவை திறந்தவனை பார்த்த இனியாவிற்கு கோபம்தான் வந்தது. அவனிடம் முதலில் சமாதானமாக பேச வேண்டும் என்பதெல்லாம் மறந்து போனது. இங்க ஒருத்தி தூக்கம் வராமல் தவிச்சுக்கிட்டு இருக்காளே, அப்படியெல்லாம் தோணாம நிம்மதியாக தூங்க வேண்டியதில்லை, அது எப்படி உன்னால் மட்டும் முடியுது? நேற்று எத்தனை மெசேஜ் அனுப்புனேன், அதுக்கு ஒரு ரிப்ளை கூட அனுப்ப முடியலையா?
முன்ன ஒரு சின்ன மெசேஜ் பண்ணால் கூட திரும்ப ரிப்ளை வரும். இப்போ நான் அத்தனை டைம் கால் பண்ணுறேன், மெசேஜ் பண்ணுறேன், ரிப்ளை பண்ணால் குறைஞ்சா போயிடுவேன் என்று ஒரே அடியாக ஒருமையில் பேசினாள். ஆனால் இளவரசனிடம் இருந்து பதில்தான் வரவில்லை. அவளையே உற்று உற்று பார்த்து கொண்டிருந்தான். அன்னைக்கு சாப்பிடும்போது மட்டும் என்னைய திரும்பி திரும்பி பார்த்துட்டு இருந்த, அப்புறம் என்னவா நாங்களாக வந்து பேசினா உனக்கு இலக்காரமாக இருக்குதா? சொல்லு, இப்போ எனக்கு பதில் தெரிஞ்சாகணும். இப்போ பேச போறியா இல்லையா என்று கத்த ஆரம்பித்தாள். இளவரசன் திடீரென்று இனியாவை கட்டி அணைத்து கொண்டான். முதலில் திகைத்த இனியா அவனை தள்ள முயன்று தோற்றாள். அவள் தள்ள தள்ள அவனின் அணைப்பு இறுகியது. மெல்ல இனியாவும் அமைதியானாள். இருவருமே எல்லா பிரச்சனைகளையும் மறந்து இந்த நிமிடம் நிம்மதியாக இருப்பது போல் உணர்ந்தார்கள்.